சுத்தி வந்தா கூட கலிக்கு ரக்கு போட்டி வித்தியாசம் வித்தியாசமான கறிகள், புட்டு மிசுகள், அதுகள் செய்து கொடுப்பா. அவன் படி இங்க பார்த்தா களி சமைச்சு வச்சுட்டு ரக்கு வேலை போகணும் போல வந்து சமைச்சு.
நான் ஒழிக்கிறேன், நீ என்ன ஃபைன் பண்ண?
என்ன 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 செய்ய போறான்?
அந்த கிளிப்பை நீங்க இங்க வந்தா செலக்ட் பண்ணி
கிளிப்ப தலைக்கு குத்தவன் அந்த கிளிப்ப எடுத்து தேமாத்தடின்ற குருத்து மாதிரி இருக்கிறோம்.
சேமுக்கு கிடந்த
தேமாத்தடிட்டு குருத்து இந்த ஆஃபர் எல்லாம் எடுத்து வச்சுக்கலாம்டாப்பா பார்க்கறதுக்கு.
இதெல்லாம் நீயும் பார்த்த நீ
ஏதோ பிலிப் பண்ண சொல்லி ஒன்றுலாம் நான் பார்த்தேன். உங்க மேலே போட்டு மேலே
அந்தாண்டு கொண்டுறப்பட்ட வாடு சைக்கிள்.
ஒரு சைக்கிள் போட்டு சைக்கிளோட நிற்கிறாரு. என்ன ஒரே ஓட்டம் தான் அப்படி.
ஐயா, ஒரு கடையில போய் சைக்கிளை பார்த்துட்டு வந்து வேண்டுவோம்டா வேண்டுவோம்டா நிக்கிறான்.
ஆ சாப்பிட நீ அது.
இப்ப அம்மா அந்த குடமிளகாய பார்த்துட்டு என்ன ரியாக்ஷன்
ஆ இது என்னன்னு தெரியாது உங்களுக்கு.
அதுதான் கூட சாமான் உண்டு.
அஸ்பரகஸ் நல்ல நல்ல இது அந்த
அதுதானே 88 சேமுக்கு கிடந்த
தேமாத்தடின்ற குருத்து மாதிரி இருக்கிறோம்.
தேமாத்தடிட்டு குருத்து இது எடுங்க உண்டு.
அம்மா 88 சேமுக்கு அந்த அதை பார்த்துட்டு ஒரு பெரிய பெரிய நின்றவா.
ஸ்ட்ராபெரி உண்டா?
நான் சொல்லி இல்லவா சொல்லிக்கொண்டு தெரியாது பண்ண விட்டுட்டேன்.
அட கடவுளே.
அந்த இத அதைத்தான் 88 சேமுக்கு
அதென்ன
பிளம் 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 பண்ற பழம்.
கிடந்த. இப்ப
வாங்குவோமே.
கூட சரி சரி
ஓகே, அப்புறம் எடுங்க எடுங்க.
சூப்பர் சரி பழம் சூப்பர் அங்க உண்டுமே பழங்கள் இல்ல. ஆனா இங்க சூப்பர் சூப்பர் பழங்கள் காசு தான்.
அங்க சரி என்று கேக்கில ஒன்று வைப்பாங்க. நான்
அம்மாவை சொல்லி போடி. அம்மா காசுல கவனம்மா சில வேண்டாம்.
உங்க சொன்னேன்
அப்படி இல்லை இல்ல இந்த அப்பர் சொல்லுவாரு கேட்காத.
ரொம்ப காசுல கவனம் இல்லை. சில எடுத்தோன் ரூபாய் இப்ப.
நானும் இல்ல, நான் விலை பார்த்து பார்த்து தான் சாமான் பண்ணுவேன்.
பாக்குறா.
ஆனா அந்த ஆள் விலை பார்க்காம வாங்கி கொண்டு வர்றது இல்ல.
இங்க நான் சொல்ல முதல்ல எடுத்துட்டா பாத்தி.
இந்த கலர் கண்டு
நான் எடுக்கையில இது வந்து வேறங்க குழந்தைகள் விளையாடுற விளையாட்டு சாமான் மாதிரி, விளையாட்டு சாமான் மாதிரி இல்லை.
இங்க இங்க பிஞ்சு போச்சு, பிஞ்சு யார பிச்சு போட்டு வச்சுக்கிட,
எங்களுக்கு அப்படித்தான் தெரியுது. ரெண்டா எங்களுக்கு புதுசு.
யார பிச்சு போட்டு வச்சுக்கிட வைக்கணும்.
ஓகே, இதுல ஒன்று அபி நல்லதா.
இது மிளகாயா
இது இதானே பெப்பர். பெப்பர் ரெண்டு சும்மா வட்டி வட்டி கலர் கலரா போட்டு சாப்பிடலாம்.
கிழக்க போட்டு பாருங்க கத்தரிக்காய் எங்களுக்கு புதுசா இருக்கு.
நம்ம இங்க பெரிய கத்தரிக்காய்
பழசானாக்கள் பேசாதீங்க காட்டுங்க.
இங்க இதுல கலர் கலரா கிடக்கு.
இத நான் அங்க இருந்து பார்த்து விட்டு, இத நான் பார்த்து விட்டு ஏதோ மாடு
ஆ
கிரிக்கெட்
இல்லாட்டி மாடு நெலும்பு போல நினைச்சது.
ஆ இது என்ன சொல்லு, இது என்ன சாமான்?
நான் மரக்கடைக்கு கொண்டு வந்து வச்சுக்கிறான். யாருக்கு தெரியும்?
சலரி.
ஏதோ கரெக்டா
சலரி இல்லையா? அப்படிதானே நினைக்கிறேன். ஏஷோ எங்களை எனக்கு இங்கே சாமான் தெரியாது. இங்க இதுதான் வர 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 செய்கிறவ.
இல்ல. பச்சை
இல்லை இல்லை, அது வேற சலாட்டு, இது வர செய்யறது.
எங்கட ஒரு லீக்ஸுக்கும் இந்த ஒரு லீக்ஸுக்கும் எவ்வளவு வித்தியாசம்.
பயங்கர மொத்தம் என்ன இது வர செய்யறானே. இது வர வர செய்ய நல்ல டேஸ்டா இருக்கும்.
இந்த கோவா வேணது முடிக்கட்டு.
ஆ நீங்க கோவா இப்போ வேண்டியது 10 நாள் ஆயிட்டு.
இன்றைக்கு என்ன பாதி கிடக்கு.
முடிஞ்ச போவா பாதி விடாக்கும்.
10 நாளாக கிடக்கா.
இல்ல நான் மட்டும் தானே, ஒன்றும் ஒருக்கா செய்ய முடியும்.
ஒன்று தான் விற்க எடுக்கலாம். நீங்க சமைப்பீங்களே.
ஒன்று பாப்போம் என்னத்துக்கு புரிஞ்சுக்க வடிவா கிடக்கு.
ஒன்றுதான் ஒன்றுதான்.
ஆ அம்மா வேண்ட சாமான் எல்லாம் அப்படியே நான் ரெண்டே தான் இப்ப பாத்துறான் பெரேக்க.
அது அழி நாங்க வேண்டெல்லாம் சமைச்சாச்சு, முட்டை சமைச்சாச்சு, பால் விட்டாச்சு.
அது அது நான் ஒரு ஆள் இல்லை.
ஆ
அது பா வேண்ட முழுக்களும் அப்படியே கிடக்கு.
இதுக்கு வைக்கல மற்றது எடுத்த அதெங்க மற்றது என்னொண்டு வா.
வைக்கலாம், வைங்க வைங்க. இது எடுக்கிறோம் எடுக்கிறோம்.
இந்த எடுத்து ஒரு மண்டி அடிக்க
உடையால அது சாஃப்டடா, சரியான இது சரியான சாஃப்டடா. அஞ்சா சோழன் சோழன் கரெக்ட் என்ன இல்லையா?
அதில் போட்டுருக்கோம்.
கரெக்ட் அங்க மேல இருக்கும் கரெக்ட்னு சொல்லி எழுது. கீழே தான் இருக்கும் கரெக்ட் லெவலில். அங்காட கடைசியா 399
எங்க 4 ரூபா முடியுது.
ஒரு 2 பவுண்ட்ஸ் 399.
2 பவுண்ட்ஸ் எங்க இருக்கு?
அஞ்சாட 2 பவுண்ட்ஸ்
இதுல இருக்கு என்ன? 2 பவுண்ட்,
LP என்றா பவுண்ட்ஸ்.
ஒரு பவுண்ட்ஸ் எவ்வளவு?
இங்க இதே மின்ட்.
ஆ இதுதான் மின்ட் பிரியாணி ஆச்ச போறிய
ஓ மணந்து பார்ப்போம்.
மணந்து பேர் மணங்க சும்மா ஏதோ எடுத்து மணந்து வேற லெவல் டேஸ்ட்.
அம்மா மணம்.
மின்ட்டு மின்ட்டு நல்லா இருக்கு மேடம்.
அம்மாக்கு மணக்க கொடுக்க போறோம். அம்மா மணந்து பாருங்க.
மனம் என்னது?
இறைச்சி இல்ல,
நல்ல வாசம் என்னது?
புதினா. இந்த புதினாவே கட்டி மணந்தோடு தெரியலாம் போல மூக்குல.
ஆ மின்ட்டு வேற நல்ல மேடம், டேஸ்டா இருக்கு மேடம்.
ஆ
நான் கொரியாண்டர் லீஃப் எடுத்து கரைக்கு சின்ன சின்ன அலை போட்டு வெட்டி போட்டு சாப்பிட்ட டேஸ்டா இருக்கு. அது ஒரு தனி டேஸ்ட் கொண்டு வரும்.
என்ன இது டிராகன் புட்டோ தெரியும். எவ்வளவு ஆகல? அங்கதான் கோடிக்கணக்கா விக்கிறாங்க, இங்க எவ்வளவு ஆகல?
ஏன் கோடி வாங்க இல்லைங்களே.
கோடி இல்ல, இது இல்ல.
இது மாதுளம் பழம், dragon fruit.
DRA dragon dragon dragon
இது நல்ல பழம்டா. கிவி கிவி என்று சொல்றோம்.
புளிக்குமே.
இங்க அதுங்க கிளுங்கி இதுங்க.
என்ன மாதிரி இருக்குது இந்த அப்பள்? என்ன
எங்கன்னு தெரியல. என்ன இது முள்ளு
களி?
ஓ இது மேல
முள்ளாக்குற.
இந்த அப்பள் 1 ரூபா 99 சமண்டா என்ன? ஒரு பவுன்
இது பவுன்ஸ் ஆன ஒரு பவுன்ஸ். இந்த இதுல பாருங்க.
450 கிராம்
420.
450 கிராம்.
ஒரு ராத்தல் பான்.
இது பாருங்க காட்டுறேன் உங்களுக்கு.
சரியா, 450 கிராம்.
அப்பல அந்த பேக் எடுக்கும் அப்படி அந்த பேக்கு கிடைக்கல, அந்த பேக்ல எடுத்தா சரி.
இங்க இது ஒரு ஆப்பிள், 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 அது ஒரு ஆப்பிள்.
இங்க இது இப்போ ஒரு ரூபா, ஒரு பவுண்டு 2 ரூபா, ஒரு ரூபா இது 2 ரூபா, 2 ரூபா சார்.
ஜமாக்கு விளக்கம் சொல்லி களி கலக்கி
இப்படி எடுத்து
3 தான் 2 ரூபா வேற.
போடுவோம் போல.
இப்படி எடுத்து 4 ஆப்பிள் எடுக்கிறீங்க ரெண்டா விடுங்க.
எங்க அளந்தும் பார்க்கலாமா?
பார்க்கணும்.
எடுத்து இங்க இதுல கிடக்கு. இந்த இதுல வைக்கவும். இது பாருங்க, 1.5 பவுன்ஸ் கிட்ட வருது.
ஒன்று
ரெண்டா என்ன $2 இல்லை.
$2 இந்த ஆப்பிள். இன்னொரு ஆப்பிள் வச்சீங்கன்னா 2 பவுண்ட்ஸ் வந்துடும். அது $6. விளங்குது இல்லை? நீங்க ஷாப்பிங் பண்ண விளங்குது.
ரெண்டென்றால் 420. ஆனா ஒன்று அங்க 420 வரும்.
இது $2. ஆ?
எங்க ஒன்று போல 420 வரும்.
இது $4 இவ்வளோ ஆப்பிள். அந்த 2 4 5 ஆப்பிள் வந்துடும்.
ஆனா இங்க பழங்கள் நல்ல இந்த எவ்வளவு
ஆனா அங்கത്തെ கணக்கு பார்க்க உங்களுக்கு ஓகே தான் இருக்கும். சில $4.
இந்த இது எவ்வளவு?
ஆனால் ப்ளஸ் டேக்ஸோட ஒரு 4 ரூபா
4 ரூபா.
$5.
50 சென்ட் வைங்க.
4 ரூபா 50 என்றால் 800 சொச்சம்.
4 ரூபா 50.
5 ரூபாண்டா.
800 சொச்சம் பாருங்க. அங்க எப்படியும் இது ஒரு குறைஞ்சது 400 ரூபா வரும் ஒரு ஆப்பிள்.
சரி வாங்க.
இந்த ஆப்பிள் டேஸ்ட்.
விலை கூட.
இந்த ஆப்பிள் பேக்கில் கிடக்குது. நம்ம
பழங்கள்லாம் பண்ண போறாங்க. எங்க போறாங்க?
என்ன?
கப்பு கப்பா கடை. ஒரு கப்பில 5 பழம் பாரு.
அங்க ஒன்றுல ஒன்று இல்ல தொங்கும் ஊருல.
இது என்னண்டு பாதுகாப்பு அப்படி கொண்டு வரீங்க? ஆ?
மிஷின் போடுங்க.
ஒரு கப்பில அங்க 5 பழம்.
ஊசி அடிக்காடி தானே. அங்க ஒன்று தானே தொங்கும் ஒன்றுல.
என்ன எல்லாம் பில்லியல் பார்த்து பார்த்து தான் பண்ண வேண்டிய கிடக்கு ஷாப்பிங். என்ன நான் இப்படி ஒரு ஷாப்பிங் பண்றதே இல்லை. இந்த முறை பண்றேன் அப்படி எல்லாம் மற்றவன் இது அஞ்சாமண்டா தூக்கி கொண்டு அப்படியே போயிடுவேன்.
விலை
வெளியெல்லாம் நான் பார்க்க ஒரு ஆளுக்கு தானே சாமான். இப்படி வெளியெல்லாம் பார்த்து கொண்டு இப்பதான் இந்த விலையல் பார்த்து எல்லாம் பண்ண வேண்டி கிடக்கு.
ஆ, நான் மேல பார்த்து விலைய பார்த்து தான் பார்த்தேன்.
கணவரை கொண்டேக்கு நீங்க விலை வேற விலையில பாக்குறீங்க.
விலை பார்த்தாலும் அதோட டேக்ஸ் ஒரு சாமான் வரும்.
இவன் வேற விலையிலடா பாக்குறான்.
அதுதான் இப்ப 2 ரூபா 99 ஏமண்டா.
4 ரூபா 49 சதம் தான் பாக்குறோம்.
இத இவரும் அப்படித்தான் அந்த பக்கத்து
2 ரூபா 99 ஏமண்டா 2 ரூபா எடுப்போம்.
2 ரூபா, அதுதான் 2 ரூபா.
ஆனா 3 ரூபா அதுக்குள்ள.
இவரும் வேற விலை தான் பாக்குறார்.
இந்த 4 ரூபா தொண்ணூறு 40.
அது வாசிக்க வேணும். அது கீழாம் பேர் இருக்கும். பட் ஓகே, நாங்கள் சேலஞ்சுக்கு தேவையான சாமானம் ரெடி ஆகுது. அடுத்த வீடியோ பார்ப்பீங்க சேலஞ்ச். இந்த பிஸ்கட் தெரியுமே
ஓ, இந்தியா ஃபேமஸ் பார்லேஜ்.
உங்களோட காலத்துலயும் இந்த பிஸ்கட் இருக்கு.
இல்ல, இந்தியால
ஆனா இது அப்பாண்ட காலத்துல கிடக்கு அந்த பிஸ்கட்.
அப்பா இந்த பிஸ்கட் ஞாபகம் ஞாபகம் இருக்கு.
இந்த விளம்பரங்கள் எல்லாம் பிறகு ஞாபகம் இருக்கு.
ஊர்ல வித்தது இல்ல, இது இந்தியால ஃபேமஸ்.
உங்களோட காலத்துல இல்ல கிடக்கு. எங்கிற ஊர்ல நாங்க சாப்பிட்றோம் அந்த ஆசை ஆசையா சின்ன
இந்தியா ஃபேமஸ் பார்லேஜ்.
பார்லி. இது இறைச்சியில் சோசேஜ்.
இல்ல, சிக்கன்
இதெல்லாம் ஃபேக்டரியில் போய் அட்டாச் இது பண்ணி அப்படி பண்ணி வர சாமான். இது ஹேம்ன்றது பண்டின்ற ஒரு பார்ட்ஸ்.
எத்தனை வித இறைச்சிகள் கிடக்குது வேற.
அப்பாவுக்கு கொடுப்போம் இதை. போடுறேன்.
என்னது?
நான் அடைச்சு படத்தை கவனிக்கல சொல்லாத.
மீன் தின்னாங்க பாத்து.
டொமேட்டோஸ்.
இல்ல, நான் அந்த சின்ன மட்டும் தான் கவனிச்சேன், படத்தை கவனிக்கல.
என்ன எடுத்தோம்?
பழங்கள் ஒரு ரூபா 50 போட்டு
அசலா உப்பு உப்பு, அது உப்பு.
இந்த உப்பு ஒன்றை வச்சுட்டு வா.
என்ன
இந்த பிற பாக்குறது
பழங்களை மட்டும் பார்க்கணும் ஒரு ரூபா.
ஆள் பிரெஞ்சிலான்னு கிடக்கும் போல பிரெஞ்ச பாக்குது, இஞ்சால இருக்கிற இங்கிலீஷா பாக்குது.
சாமான் வாங்கியாச்சு. ஸோ பில்ல விலையை பார்த்தீங்கன்னா $125 வந்திருக்கு டேக்ஸோட.
இந்த டப்புக்கு என்ன பேர் சொல்லுங்க பார்ப்போம். இந்த டப் தான் மெயின் டப்.
என்ன?
இந்த டப்லாம் வீடியோ அரேஞ்ச் ஆகி கிடக்கும். இதுக்கு மேலே இருக்கிற டப் வந்து டெக்ஸ்ட் டப். அந்த டெக்ஸ்ட் டப்லாம் வந்து எங்களோட வீடியோ போட்ட டெக்ஸ்ட், அதாவது எழுத்து எல்லாம் இருக்கு. அதுக்கு மேலே இருக்கிறது அட்ஜஸ்ட் டப், ஓவர்லே டப். அதை நீங்கள் எப்படியும் மாற்றலாம், ஒவ்வொரு வீட்டுக்கு மேலே வைக்கலாம். இதில் மெயினாக வீடியோ எடிட்டிங்ல முக்கியம் கட். கட்டில் நாலு கட் கிட, J cut, J cut, V cut என்று கட் கிடக்கு.
கட்டுங்க. ஒரே ஏரியா கட் பண்ணி விடுவேன் நான் எல்லாத்தையும் குட்டியண்டா.
இதில் போய் கமாண்ட் ப்ளஸ் பிஏ கொடுத்தீங்கன்னா கட் ஒன்று வரும்.
ம்.
வேறு அங்கால வந்து என்ன ஒரு கமாண்ட் ப்ளஸ் பிஏ கொடுத்தீங்கன்னா கட் வரும். அது ஒரு தனி கிளிப்பாக வரும்.
ஆ.
அந்த கிளிப்பை நீங்கள் என்ன பண்ணா செலக்ட்
கிளிப்பை தலைக்கு குத்தவும் அந்த கிளிப்பை எடுத்து.
பண்ணி டிலீட் பண்ணீங்கன்னா அந்த கட்டம் போகணும்.
எந்த கட்டம்?
தேவையில்லாத அழிக்கிற கட்டங்கள்.
அது இதுல என்ன சொன்ன நீ என்ற எனக்கு தெரியாம எந்த என்ன கட்டம் போடுறது?
நான் என்ன இங்கே கோர்ஸுக்கு போனானு எடிட்டிங் பழக, நீங்களும் பழகுங்க அப்படி.
அது அது உனக்கு அந்த வயது, அதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கு. எங்களுக்கு போகணும் இல்லை, மண்ணாங்கட்டியும் இல்லை, ஒன்றும் இல்லை அப்ப.
நீங்க பழகுங்க எடிட் பண்ணி.
ஆ.
இங்கே இந்த டப்பை செலக்ட் பண்ணி இதில் வீடியோ இங்கே இந்த கட்டத்துல இருந்து இந்த கட்டத்துல இருந்து இந்த கட்டம் கட்டாயம் அழிக்கணுமெண்டா இதுலேயே ஒரு கமாண்ட் ப்ளஸ் பிஏ கொடுக்கணும்டா.
இதை தாண்டா இங்க வரும்.
இந்த முன்கட்டமும் இந்த பின்கட்டமும் தனி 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 தான் வந்துடும். அப்படியே இந்த இதெல்லாமே இந்த அந்த திருப்பி ஒரு கட்டை கொடுத்து இதுதான் அந்த தேவையில்லா கட்டம் பண்ணிட்டு அதை கொடுத்து டிலீட்டை கொடுத்து விட்டீங்கன்னா அந்த கட்டம் போயிடும், உங்களுக்கு தேவையான கட்டம் வந்துடும்.
என்ன சொன்ன நீ என்று எனக்கு ஒன்றுமே விளங்கிது. எனக்கே நீ ஏறாது வராது, நீ தான் பண்ணவன்.
அப்படியே இதில் அட்ஜஸ்ட்
உண்டிலேருந்து எடிட்டராக இவர் தான் ப்ரொமோட் ஆக போகிறார். ஏன்னா நான் எடிட் பண்ணி கொண்டு எல்லாம் செய்ய வேலை போயிடாமல் கிடக்கு. சரியே, வீடியோ நீ வேற எடிட் பண்ணி போடுவார்னு நினைக்கிறேன். பார்ப்போம் எப்படி வீடியோ வருதுன்னு. இங்கால சமையல் துவங்க போகிறோம். ஏனெண்டா எங்களோட கெஸ்ட் வரையினம் யாருன்றதை வந்தாப்ப நீங்கள் பாருங்க. கொஞ்சம் நிறைய
எனக்கு இதுதான் பட்ட தெரியும். இப்படி சமைப்பேன் நான், இவ சாப்பிட மாட்டேன், நான் சாப்பிடுவேன்.
இது மட்டும்தான் நீங்கள் சாப்பிடுவீங்க, நீங்கள் சமைக்கிறது வேற ஒருத்தரும் சாப்பிடாட்டி நீங்களே சாப்பிட வேணும் சமையல்.
நான் சமைப்பேன்.
அப்படியே இருக்க அந்த லைட்டர் காணும் மாற்றி விட்றாவா? லைட்டை எடுத்து விட வச்சுப்படாத.
நான் எல்லாம் பழகிவிட்டேன்.
நீங்கள் பழகுங்க. நான் வேலைக்கு போகணும்.
எல்லாம் இப்போ வீட்டில் எல்லாம் நீங்கள் அந்த அடுப்புகள் அதுகள் கறிகள்.
4 மணிக்கு வேலைக்கு போகணும்னு யோசிச்சு நான் படிக்க 3 மணிக்கெல்லாம் பார்த்தேன் நான்.
ஆ நானும் ஆ நீ எத்திரியா?
2 மணி படுத்தேன் நான்.
ஆ ஏன் நீ 2 மணி மட்டும் தானே.
3 மணிக்கெல்லாம் மணிக்கோ பண்ணி போட்டு படுத்தேன் நான். வீடியோ எடிட் பண்ணான்.
இப்போ வந்து என்னன்னு சொன்னால் நானும் வேலை போக போகிறேன். எங்கேயாலும் வேலை கிடந்தா சரி.
உங்களுக்கு எல்லாம் தையல் வீடியோ இனியெல்லாம் வரப்போகுது. இதுக்கு இப்போ வந்திருக்கு இந்த வீடியோ பார்க்கவே வந்து
தையல் வரே இல்லை, இன்னும் வர தொடங்கல. நான் வந்தா செய்யலாம்.
இந்த வீடியோ போடக்க தையல் உங்களுக்கு கணக்க வரும் பாருங்க.
ஏனென்றால் என்னன்னு சொன்னால்
ஏன்னா நாங்கள் நாளை இன்னும் 2 நாள்லாம் வீடியோ போடுவோம்.
இங்கே வந்து அங்கே வந்து ஒன்றும் இல்லை, கொஞ்சம் காசு காணும். இங்கே வந்து ஒன்றும் பண்ணல.
போடுற பிடிக்கிட்டு
என்ன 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 செய்ய போறான்?
கரண்ட் கொஞ்சம் தையல் வீடியோ உங்களுக்கு வேற மெனி பாருங்க நிறைய.
குடி ஓ, தையல் தான் தைச்சா சமாளிக்கலாம்.
அந்த கிளிப்பேடா லொக் நான் பிடிச்சி வச்சுக்கணும். அந்த கிளிப்பை பிடி, கிளிப்பை லொக், அதான் அதான் சுத்து சுத்து சுத்தி போட்டு கிளிப்பை தூ இழு, ஒரு கிளிப்பை இழு இழு, ஸ்ப்ரிங் அது இழுபடுது இல்லை, மற்றது இல்லை, மற்றது இதை ஒன்று இழுக்கும் பாரு. இல்லை சுத்தாத சுத்தாத ஒன்று நல்லா இழுபடும் கூட.
போட்டு லைட்டும் போலதான். இப்போ சவி மேலே ஏறி நிற்கிறாரு. இங்கே கரண்டு பெருசாக அடிக்காதாம் என்ன?
குளிக்கவும் கரண்ட் அடிச்சா கரண்ட் வந்தா அடிக்கும் தான்,
அங்கே வந்து அடிச்சா ஆளை முடிச்சு போட்டு தான் நிற்கும்.
இங்கேயும் கரண்ட் அடிக்கும் தான்.
ஆ,
ஓ இது சூச்சு நிப்பா அடிக்கிறேன், இது கரண்ட் இல்லை. இப்படி இப்படி ஏம்பறது இல்லையடா. அப்படி
நெளிக்காம வடிவா கலட்டு.
ஒரு வாரம்
இது நாங்கள் வந்தோடனே லைட்டு எல்லாம் தண்டு போச்சு. நாங்கள் வந்தது நல்லதோ கூடாதோ ஒன்றுமே தெரியல.
லைட்டு முதல்ல ரெண்டு விட
ஆ,
என்ன உடைக்கப்புறா போல ரெண்டே கிளிப் வச்சிருப்பா. ரெண்டு கையில முறிஞ்சு வச்சு
அதுதான் நான் கையில் வந்தேன்.
அது அவிக்கி கலிக்கி லைட்டையும் போடு.
லைட்டை போடுங்க.
ஒன்றுதான் எரியுது.
இப்போ நீ மெயினாக நிப்பாட்டு.
என்னது நீங்க சமைச்சா சாப்பிட இல்லை வேணும்.
நான் தான் சமைக்க போகிறேன். ஆ,
இப்போ பெரிய சவுண்டா இருக்க போது அமைதியா இல்லை இருக்குது வீடு. இனி பெரிய சவுண்ட் வேற போகுது, டங்குனு பெரிய சவுண்ட் வேற போகுது. இங்கே வெங்காயம் பண்ற ஸ்டைல ஏன் இந்த அந்த மாதிரி கத்து கிடக்குது? ஆளை வெட்ட வேணுமா?
உதால பயமா
ஏன் பயமா கிடக்கு? இதை பிடிங்க, வெங்காயம் படி காட்டுறேன், பிடிங்க.
எங்களுக்கு அங்க சின்ன சின்ன கத்தியால வெட்டி பழகி போட்டு.
இதுல பிடிக்கணும் கமரா அன்னைக்கு இந்த கையை இப்படி பிடிச்சு, இது பிடிக்க தேவையில்லை, இப்படியே இறுக்கி பிடிங்க நல்லா.
ஆ சரி, ஆ சரியா.
இதுல பிடிச்சு கொண்டு இப்படி திருப்பி திருப்பி காட்ட வேணும்.
எனக்கு வெட்ட தெரியாதான் பாருங்க. இவர் வெட்ட போறார் பெரிய ஆள்.
வெங்காயங்கள் இப்ப நீங்க கடையை போனா வெங்காயம் பட்டனா என்ன செய்வீங்க? இந்த இப்படி வச்சுட்டு
நான் படபடண்டு வெட்டுவேன். ஆ இங்க பங்க.
இப்படி வெட்ட வேணும். கை எங்க இந்த கை இப்படி வச்சீங்க வேண்டாம், இப்படி வந்து ஒதுக்க வெட்டா அப்படியே வளைக்கு கொண்டு வழியில போயிடும்.
ஆ
அதான் கை இப்படி வைக்கிறது.
ஆ போய் இந்த கத்தி கையன் வெட்டினா என்ன பிரச்சனை?
கை வெட்டா இங்க இப்படி இப்படி பண்ணிக்க நீங்க இங்க இங்க இதுல தடுக்குது இல்லை, அவ இங்க இடைவெளி கிடக்குல்ல, இப்படி இப்படிதான் போகும்.
ஆ ஆ நாங்கள் ஒரு வெங்காயத்தை கையிலே வச்சு வெட்டுவோம்.
இங்க போகாத கத்தி.
இது கீழே வச்சு நறுக்கு நறுக்கண்டு நறுக்கினேன்.
உருவாக்கி கணக்கில் வெட்டேக்க அப்படிதான் வெட்ட வேணும். இப்போ நான் வெங்காயம் வந்து வெட்டி வச்சுட்டு ஸோ விசிட்டர் மேலே வந்து பெரிய சவுண்ட் வர போதும்.
ம்,
ஸோ இப்போ எல்லாரும் அப்படியே நல்ல ஒரு ஃபன்னாக இருக்க போதும்.
பாருங்க வெங்காயம் வெட்ட. அப்போ கடைக்கு வேலைக்கு நானும் பழகி போட்டு வெங்காயம்லாம் வெட்டங்காலம் சேர்ப்பினமே.
ஓ வெங்காயம்லாம் வெட்டலாம் தானே.
ஆ
இதுகளையும் வெட்டணும். இதில் வெட்டினா தான் அந்த வெங்காயம் பிரிஞ்சு வரும்.
அது அதான் தோண்டி வெட்டி கிடக்கு.
பிரிஞ்சு வரும்.
சைட்டாது. அதுதான் அந்த குடஞ்சி வெட்டினா. வேறங்க வெங்காயம் வெட்டு. நான் இதையும் விட வடிவா வெட்டும், இதையும் விட நல்லா வெட்டும்.
இது என்ன போட்டீங்க அப்படியா?
ஓ
எடிட்டருக்கு வேலை கொடுத்து கிடக்கு. எடிட்டர் பார்ப்போம் வீடியோ எப்படி வருதுண்டு.
இங்கே இங்கே அவிஷ்டனை பாருங்க.
கொண்டு காட்டுங்க.
அவிஷ்டனுக்கு பள்ளிக்கூடம் 2 மாதம் லீவு. அவிஷ்டன் கொஞ்சம் கள்ள முளைக்கிறான். என்னன்னு தெரியல, ஆளுக்கு பஞ்சு பிடிச்சு விட்டு போல. எங்கட இவர் தான் எங்கட வீடியோக்கு எடிட்டர் எனி.
பக்கத்துல கொண்டு காட்டுங்க. கண்ணு தெரியும். நீ எடிட்டர் மாத்தியாச்சு. ஏன்னா நான் எடிட் பண்ணி கொண்டிருந்தா விடிய விடிய நித்திர உள்ளாம இருக்கிறேன்.
ஆ ஆ
ஸோ எடிட்டர் மாத்தியாச்சு.
எனி வெள்ளை வெங்காயமும் வச்சேன் நான். ஏன் மிளகா இது மாதிரி அது வருது கொஞ்சம் டக்குண்டு பழுதா அது.
இஞ்சியும் அது நீங்கள் ஃப்ரீசருக்கு மேல் தட்டில் வச்சா அப்படித்தான்.
ஐயோ, இங்கெல்லாம் பெருசு பெருசாக்கடே
உள்ளி பெரிய சரியான பெருசாக தான் கிடக்கு. நானும் இப்படி உள்ளி பார்க்கல. உள்ளி அடிக்கிறார். அங்கால எடிட்டர் எடிட் பண்ணி கொண்டிருக்கிறார். அவர் பாக்ஸில் போட்டு தான் எடிட் பண்ணுவார். அது எங்களுக்கு அந்த வீட்டுக்கு சாமான் பண்ணது ஃப்ரீயாக தந்தவே ஃப்ரீ
பிரிக் நீங்களும் கன சாமான் பண்ணுங்க சும்மா இருக்கு.
என்ன சாமான் பண்ணா சும்மா தர மாட்டேன். இன்றைக்கு எடிட்டர் பாசோ தெரியல, பார்ப்போமா.
தண்ணி ஊத்தியല്ലോ மாதிரி.
பெய்
எல்லாரும் வந்துட்டு நம்ம வீட்டை இப்போ சமையல் துவங்க போது. இங்கே அப்புறம் இங்கே போட்டு வரீங்க கடைக்கு.
இது பண்ண போல
ஆ
இங்க வா, அப்படி
அடி அடி உழுது அடி.
போட்டு இருக்கிறான் களையார்.
ஆ எப்படி சமையலை பார்த்துக்க வேண்டாம், நாங்கள் தான் சமைச்சு கொடுக்க வேண்டி கிடக்குது.
சமைச்சு அரைவாசி வேலை செய்து கொண்டு விட்டு கிடவே இந்த விய செய்ய.
நான் மாமிக்கு சொன்னேன், நான் சுத்தி வந்தா அப்புறம் கணிக்கு ரக்கு போட்டி வித்தியாசம் வித்தியாசமான கறிகள் புட்டு மிசுகள் அதுகள் பிள்ளை செய்து கொடுப்பா.
ஆ
அவன் படிமை இங்க பார்த்தா களி சமைச்சு வச்சுட்டு ரக்கு வேலை போகணும் போல வந்து சமைச்சு.
சமையல் இல்ல பெரிய வேலை. அது அவனுக்கு அது பிரச்சனை.
இது நாங்க அதான் சாப்பிட்றேன்னா பரவாயில்லை.
அது அப்படி இப்படியும் தான் பிரச்சனை.
நான் மாமி சொன்னேன்.
அபிஷ்டன் வேலை செய்து கொண்டிருக்கிறார். இங்கால பார்த்தீங்கன்னா பெரிய பேட்ட ஸ்பெஷல்லாம் ரெண்டாக்கி அஜானிக்கா விடுவதில்லை. 1 செகண்ட் போகிறவங்க வாரம் பெரிய பேட்ட ஸ்பெஷலாக என்ன காய்ச்சிருங்க.
ஆட்டுவஞ்சி காத்து
கேட்ட வரை வேற லெவல் டேஸ்டாக இருக்கும். சாயந்தரம் சாப்பிட்ட நீ எப்படியாவது சாப்பிட்ட நீ? ஓ இங்கே சாப்பிட்ருப்பா என்ன ஆள் வர்றெல்லாம் ஆட்டிறைச்சி வேற. ஓ ஆட்டிறைச்சி கறி இங்கே ரெடியாக என்ன தூளெல்லாம் போட்டு புதுசாக பிரட்டி வைக்கிறீங்களா?
உடுப்பு போட்டு முதல் பிரட்டி வச்சா தான் அந்த நீக்கன்னா கத்தியா
ஆ அப்படி கேட்டு பழகா சாப்பிட்டு பாரு டேஸ்ட் எப்படி இருக்க மாட்டேன். அப்பரே தெரியுமா? அப்பரே தெரியும் தானே. அந்த சாப்பிடல ஒரு நாள் கேட்ட பெரிய பெரிய கறி.
சாப்பிட முடியல.
வேற லெவல் டேஸ்டா இருக்கும். இதெல்லாம் மஷ்ரூம் கறி நான் வச்சது.
ஒரே பிடிதான்.
என்ன சதனி?
விட்டுட்டு வந்துடணும்.
நான் சொன்னேன் பெட்ரோல் அடிக்க வேணுமான்னு சொல்லி. வந்து நான் வாங்க வாங்க, இதுல நிறைய காசு ஸ்டேஷன் வர மாட்டேன். நான் எப்ப போனா வர வந்து நான் நிக்கிறேன் நிக்கிறேன், நான் அடிச்சிட்டு நான் தனியா வந்து இவன் அந்த உங்களோட வந்துட்டான்.
எங்க போனாலும் அப்படித்தான். ரெண்டு கேம்பிங்கி போய்க்கு இதே விளையாட்டுதான்.
ஜிபிஎஸ் போட்டு நான்
உன பின்னுக்கே திருத்தி போடும்.
மொன்றியால் வேற, நாங்க ஒரே லைன்ல தான் போவோம். ஒரு கார் இடையில ஸ்பேஸ் மிஸ்ஸிங் வேற.
நீங்க வந்து சத்தம் பண்ணாத இருக்கிறீங்க சிரிச்சு கொண்டு. உங்களுக்கு நல்ல பேச்சு தமிழ போதும் கொமெண்ட்ஸ்ல எல்லாரும்.
அது பேசினா பேசட்டும், பிரச்சனை இல்லை. நான் அவ சமைக்கணும் சமைக்கணும்.
அது நாங்கள் சமைச்சது டேஸ்டா சமைச்சு உங்களோட வீட்டில் இருக்க நீங்க சமைச்சு கொடுங்க.
நாளை நைனாவது
இவா சமைப்பா, சைவா சைவா சமைப்பா.
அங்க வீட்டுல சமைக்கிறது பாக்குறது.
சமைக்கிறது இன்றைக்கு அதை ரசிகர்கள் நாங்கள் சமைக்கணும்.
எங்களுக்கு பிடிச்ச இல்ல சமைக்கணும் என்ன?
அது பெரிய தான் சமைக்கும் ரஜிகள் கறிகள் எல்லாம்.
அது.
Hi guys, today we're gonna go on show a tour of the house. First, we have my uncle. Say hi to the vlog. Say hi to the vlog. Say hi to the vlog.
Hi, how are you?
That's my say hello. Say hello. It is Sadu. Cameraman. Bungra. Now we're going to show you a tour of the house. We're going to play hide and seek. And my cousin's going to seek. நாங்க போறோம். இப்ப நாங்க மேல இருக்கிறோம். Right now, first my last here, but I got found. Okay, now we're hiding. You can see. Okay, right now we're gonna hide. See. Hide. Right now நாங்கள் விளையாடுறோம் hide and seek. <laughs> My cousin found me. Now I'm gonna go அடிக்க போறோம். Vision and my brother Vision. Hello, நான் திரும்பி இங்கு வந்திருக்கோம். இங்கு நாங்கள் இப்போ ஒளிக்க போகிறோம். இந்த மாமாண்ட Brand new வீட்டுக்கு. இப்போ நாங்கள் ஹைட் பண்ணுறோம். நான் இந்த vlog camera நிலத்தில் வைக்க போகிறேன். அதுக்கு நாங்கள் ஹைட் பண்ணலாம். இங்கே ஒழிக்க போகிறோம்.
After hiding.
நான் இங்கே vlog camera வச்சுட்டு உங்களோட கேமரா வைக்கிறேன். நாங்களுக்கு இருக்கேன். அதுக்கு இந்த ஸ்பான்சர் வீடியோ நான் இந்த அங்கிள் ஓகே நான் ஹைட் பண்ண தேவை, ஹைட் பண்ண தேவை.
பார்த்து
நான் எங்களுக்கு நீங்கள் நான் ஹைட் பண்ணுறேன்.
ரெடி ஆயிட்டோம். ஆனால் கொஞ்ச நேரம் கிடக்கும்.
கொஞ்சம் பார்த்துட்டு.
1, 2, 3.
நல்ல ரைஸுக்கு போய் லெவலில் இருக்க போதும். தொடர்ச்சி சாப்பிடுவோம்.
I'm not gonna play the game.
சும்மா கதைங்க குடும்பம்.
They did it.
அங்கே வச்சிருக்கு.
எல்லாம் ஓகே, கொஞ்சம் பத்திரம் ஓகே.
எப்படி கிடக்கு கறி? நல்லா கிடக்கும். நல்லா மட்டும் கிடக்கும்.
அந்த மாதிரி.
அந்த மாதிரி கிடக்கும். பெரிய பேர் கறி எப்படி கிடக்கு?
பெரியப்பா கண்ணில் கூப்பிடுறான்.
இந்த கறி மட்டும் என்ன? இங்க வேக்கு சாப்பிட்டு வேத்து போட்டோம். வேத்து தான் நல்ல கறி தான் அந்த அர்த்தம். ஆள் ஓட்டத்தை பார்த்தீங்களா? என்ன ஓட்டம் போடுதுன்னு ஓடி போய் எடுத்து வரட்டும்.
எப்படி செய்வது?
எனக்கு நெட்ல இதெல்லாம் கிடைச்சது.